Hello friends, welcome to ShaTinyVlog. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது என்னதுன்னா விநாயகர் சதுர்த்தி தாங்க. அது மட்டும் கிடையாது, ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் vlog ஃபுல்லாக பாருங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு சிம்பிளான விநாயகர் வந்து வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. பின்னாடி பேக்ட்ராப் வந்து பாப்பா தான் ரெடி பண்ணாங்க. ஃபுல்லாக இவங்க தான் ரெடி பண்ணாங்க. நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ சர்ஜரி முடிஞ்சு இப்போ தான் வந்து 1 மந்த் ஆகிறதுனால பெரிய லெவலில் எதுவுமே நான் ட்ரை பண்ணல. ஸோ இவங்க வந்து தம்பி தான் இதை ரெடி பண்ணிகிட்ருக்கான். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா kolukattai செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னுமே தம்பி வந்து பார்த்திங்கன்னா இதை வாங்கிட்டு வந்தால் செய்யணும், கையில் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மெனக்கெட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கிலோமீட்டர் போய் இந்த அச்சு வந்து வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கு ஒர்த்துங்க. அழகாக இந்த மாதிரி ஃபுல்லாக உள்ளே வச்சுட்டு அது வருமா வராதான்னு அந்த பயத்தில் எடுக்கிறது விஷயமே பெரிய விஷயந்தான். ஆனால் வந்து எடுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், kolukattai அச்சில் செய்கிறது ஒர்த்து அப்படிங்கிற மாதிரி ஆகிடுச்சு. செம்ம சூப்பராக வந்துடுச்சு. ஆனால் எடுக்கிறதுக்குள்ளே அவன் மனசெல்லாம் பதபதச்சிருச்சு. கஷ்டப்பட்டு போய் இந்த அச்செல்லாம் வாங்கிட்டு வந்தோமே, ஆனால் வந்து இது ஒர்க் ஆகுமா ஆகாதான்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தான். ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்திருந்தான். நான் இதுக்கு முன்னாடிலாம் கையில் தான் செஞ்சு கொடுப்பேன். அழகாக ரெண்டு அச்சுலையுமே வந்துருச்சு. சூப்பராக இருந்துச்சு. சரி, ஹாப்பியாக வந்து விநாயகர் சதுர்த்தியை வந்து செலிப்ரேட் பண்ணோம். ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். kolukattai ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கூடையே கொஞ்சம் நிலக்கடலை இதெல்லாம் வந்து வேக வச்சுருந்தேன். சுண்டல் கொஞ்சம் ஊற வச்சு வேக வச்சுருந்தேன். பெரிய வந்து டெக்கரேஷன்ஸ் எதுவுமே வந்து பண்ண கிடையாது. நார்மலான டெக்கரேஷன் தான் பண்ணியிருந்தேன். கூட வந்து கொஞ்சம் பழம் எல்லாமே வச்சு இந்த மாதிரி kolukattai வச்சு அழகு போல் சாப்பிட்டாச்சு. வீட்டுக்கு ஒருத்தவங்க கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. சரி, அவங்களுக்கு கடலை மிட்டாயும் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாப்பா எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் ட்விஸ்ட்டே இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சர்ஜரிக்கு அப்புறம் வெளியில் போகவே இல்லைங்க. ரொம்ப அப்படியே வந்து நடந்தோம் அப்படின்னா ஒரு விதமான தடுமாற்றம், டயர்ட்னஸ் இருந்துகிட்டே இருந்தது. சரி, வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போனார். இது எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய கோயிலில் தான். அடுத்து வந்து பக்கத்துலேயே ஒரு பார்க் இருந்தது. அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நானும் அம்மா எல்லாருமே போயிருந்தோம். கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு திரும்பி வந்தோம். சர்ஜரிக்கு அப்புறமா அந்த டயர்ட்னஸ் இன்னமும் இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் வரக்கூடிய vlogs வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ் ஆகி வந்துகிட்டே இருக்கும். ஸோ கீப் ஆன் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி vlogs பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்மளுடைய ShaTinyVlog வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இன்னொரு vlogலையும் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.